கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனையும் தேவன் ஒரு நோக்கத்துக்காகவே சிருஷ்டித்திருக்கின்றார். மனிதனை ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கினாரே என்றால் மிருகங்களையும் இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட விருட்சங்கள், மரங்கள், இன்னும் தண்ணீராக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், எல்லாமே ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டவைகள் அல்லவா? அதே போன்றுதான் தேவன் ஒரு நோக்கத்தோடு கூட உருவாக்கப்பட்ட அத்தி மரத்தை எதிர்கொண்டு கடந்து சென்றார். பசியோடு கூட எதிர்கொண்டு போகின்றார் அத்தி மரத்தை நோக்கி. கனி இருக்கும் என்று தேடின பொழுது ஒன்று கூட அகப்படவில்லை. தேவனுக்கு கோபம் உண்டாயிற்று. அத்தி மரத்தை சபித்து அது பட்டு போனதையும் நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, தேவன் உருவாக்கின நோக்கத்தை நாம் உணராமல் கனியற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது நாம் தேவனால் புறக்கணிக்கப்படுவோம் என்பது உறுதியான ஒன்று. எப்பொழுது தெரியுமா? அவர் அத்தி மரத்தை தேடி வந்தது போல அவர் நம்மையும் இரண்டாம் வருகையிலே தேடி வருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். அந்த வேளையிலே கர்த்தர் விரும்புகின்ற கனிகளாகிய அன்பு, சமாதானம், சாந்தம், தயவு, பொறுமை, இச்சையடக்கம், இன்னும் கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஒன்பது கனிகளும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைந்து அவர் பிரியமான வழிகளிலே நாம் நடந்து அவர் பாதைகளை செயல்படுத்தி அவர் உருவாக்கின நோக்கத்தை ஒவ்வொரு நாளும் நாம் செயலாக மாற்றி அமைத்து பாடுகள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், யார் எதிர்த்து நின்றாலும் கிறிஸ்துவிற்காக நாம் வழி வழிவகுத்த அந்த பாதைகளை சற்றிலும் பிசகி போகாமல் உறுதியோடு கூட வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் என் இயேசு என்று சொல்லி நிற்கிற பொழுது, அவர் எதிர்கொண்டு வருகிற பொழுது அவரோடு கூட நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவோம். பரனோடு கூட பரலோகத்தில் நிதம் வாழும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளுவோம். ஆனால் கனியற்ற அத்திமரமாக நின்று அதனுடைய வாழ்க்கை அது இழந்து போனது போல நாமும் கனியற்றவர்களாக ஜெபமில்லாத வாழ்க்கை, வேதம் வாசிக்காத வாழ்க்கை, வேத வசனத்தை படித்தும் அதன்படி நடக்காத தன்மைகள், கர்த்தர் விரும்பாத மாமிசத்தின் கனிகளை வெளிப்படுத்தி எல்லாவற்றிலும் கர்த்தர் விரும்பாதவைகளை நாம் கை கொண்டு வாழுகின்ற பொழுது அவர் வருகையிலே நாம் கைவிடப்படுவோம். அத்திமரம் தன் வாழ்க்கை இழந்தது போல நாமும் நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தி விடுவோம் என்பதுதான் உண்மை. எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் திருடனை போல வருவார். எப்பொழுது வருவார், எந்த நேரத்தில் வருவார் யாருக்கும் தெரியாது. எந்த நொடி கூட நமக்கு அது தெரியாது. ஆனால் அவர் அவரோடு கூட நாம் நித்தியம் வாழ வேண்டும் என்று நமக்காக அவர் காத்திருக்கின்றார். ஆனால் நாம் காத்திருக்கவில்லை, நாம் ஆயத்தமாக இருக்கவில்லை. நாம் அந்த நேரத்துல கடைசி நேரத்துல கர்த்தர்கிட்ட கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை எனக்கு அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கையில எத்தனை நாட்கள் நமக்கென்று அவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? இந்த நொடி வரலும் அவர் நமக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார். மனமாறி வரணும், ஜெபிக்கணும், கர்த்தரை தேடணும், வசனத்தின்படி வாழணும், கர்த்தருடைய உபதேசங்களுக்கு கீழ்ப்படியணும், அவர் விரும்புகின்ற வாழ்க்கை வாழ்ந்து சாட்சியோடு கூட செயல்படணும், மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை பிரதிபலிக்கணும் என்று எத்தனையோ நோக்கங்கள், எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ எதிர்பார்ப்புகள் நமக்குள் வைத்திருக்க அத்தனையும் அசட்டை செய்துவிட்டு நம் சுய விருப்பத்தின்படி வாழுகின்ற பொழுது என்ன நிலைமை? கனியற்ற அத்தி மரத்தின் நிலைமை என்பதனை மறந்து விடாதீர்கள். கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். அவர் வருவார், நீதி உள்ள நியாயாதிபதியாய் வருவார். அவர் இரக்கமுள்ளவர் தான், அன்புள்ளவர் தான், தயவுள்ளவர் தான். அவர் நம்மை நேசிக்கிற தகப்பனும் தாயுமாக இருக்கிறவர் தான். அவர் வருகையின் போது நீதி உள்ள நியாயாதிபதி. அப்பொழுது இந்த அன்பு, தயவு, நீடிய பொறுமை எதையுமே எதிர்பார்க்க முடியாது. தீர்ப்பு சரியானதாக இருக்கும். நீங்கள் செய்த பலனுக்கு ஏற்ற விதத்தில் அவருடைய தீர்ப்பு இருக்கும் என்பதனையும் மறந்து விடாதீர்கள். எனக்கு அன்புக்குரியவர்களை, நான் என்னையும் சேர்த்துதான் சொல்லுகின்றேன். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் வருகையை எதிர்கொள்வதற்கு பயத்தோடும் தாழ்மையோடும் அவர் விரும்புகின்ற பாதைகளை கை கொண்டு நாம் உருவாக்கின, கர்த்தர் உருவாக்கின நோக்கத்தை ஒவ்வொரு நாளும் வாழ்விலே செயல்படுத்துவோம். கிறிஸ்துவோடு கூட நம்முடைய நித்திய ஜீவனை கழித்துக் கொள்வதற்கு ஆயத்தப்படுவோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை அறிந்ததன் நோக்கமே உம்மோடு எங்களுடைய நித்தியத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு, உம்மை துதிப்பதற்கு, உம்மோடு கூட வாழ்வதற்கு. இந்த பூமியிலே பலவிதமான இடர்பாடுகள் உண்டு, சிற்றின்பங்கள் உண்டு, மாயைகள் உண்டு. நீர் வெறுக்கின்ற காரியங்கள் அத்தனைகளும் எங்களை சூழ இருக்கின்ற பொழுது நீர் விரும்புகின்றவைகள் எத்தனையோ உண்டு. ஆனால் அவைகளை கை கொள்ளாமல் இன்றைக்கு நாங்கள் நீங்கள் வெறுக்கின்ற மாமிசத்தின் கிரியைகளை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் ஐயா. தகப்பனே, உம்முடைய வருகைக்கு நாங்கள் எதிர்கொண்டு நிற்பதற்கும், மணவாளனாகிய நீர் வருகின்ற பொழுது மணவாட்டியாகிய சபை நாங்கள் உம்மோடு கூட சேருவதற்கு எங்களை ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்துங்க ராஜா. எங்களுடைய சிந்தைகள், செயல்கள், பேச்சுகள், நடக்கைகள், வார்த்தைகள் எல்லாமே மாற்றப்பட்டு நீர் விரும்புகின்ற ஆவின் கனிகளால் நாங்கள் நிறைந்திருக்க கிருபை தாரும். எப்பொழுது வந்தாலும் உம்மோடு கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு எங்களை தகுதியோடு கூட காத்துக்கொள்ள பலன் தாருங்க அப்பா. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.